15 வருஷமாக பில்லி சூனியத்தினால கஷ்டப்பட்டேன். அமாவாசை பௌர்ணமி வந்ததுன்னா என்னால் வீட்டில் இருக்கவே முடியாது. 13 வருஷம் நைட்டில் நான் தூங்கினதே கிடையாது.
உங்களுக்குள்ள வைராக்கியங்கள், கசப்புகள், கோபங்கள், வெறுப்புகள் இது எல்லாம் இருக்கும்போது அதன் மூலமா கூட ஆண்டவர் கிரியை செய்யக்கூடாதபடிக்கு தடை இருக்கலாம். அந்த காரியத்தை வைத்து பிசாசு உங்க வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அதை நீங்க ஒப்பு கொடுங்க. உங்க பாவத்தை ஒப்பு கொடுக்கும் போது இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். எதற்காக இந்த நிகழ்ச்சி, எதற்காக இத்தனை முயற்சி, அப்படி என்ன அற்புதத்தின் அவசியம், இதெல்லாமே உண்மைதானா? இந்த நிகழ்ச்சியில கூறப்படுபவைகள், காண்பிக்கப்படுகிற காட்சி எல்லாமே உண்மைதானா என்ற ஒரு கேள்வியோடு இந்த நிகழ்ச்சி நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்க யாரா இருந்தாலும் சரி, இன்றைக்கு இரவு உங்களுக்கு அற்புதத்தின் இரவு என்பதனை மறந்து விடாதீங்க. இப்பொழுது உங்கள் விசுவாசத்தை ஊக்கப்படுத்தும் விதமாக ஒரு அற்புத சாட்சி நம்ம கேட்க போகிறோம். தூக்கம்னா என்னன்னே தெரியாம குடும்பத்தோடு மிகவும் கஷ்டப்பட்டு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தொலைத்த ஒரு சகோதரி எப்படி தன்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை உணர்ந்தாங்க, இழந்து போன சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எப்படி பெற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. உங்க விசுவாசத்தை ஊக்கப்படுத்த இப்ப நம்ம அந்த சாட்சியை கேட்கலாமா?
என் பேர் நாகவல்லி, திருச்சியில் இருக்கோம். 2 பசங்க, ஒரு பொண்ணு. எங்கள் வீட்டுக்கார் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறாரு. 15 வருஷமாக பில்லி சூனியத்தினால கஷ்டப்பட்டேன். அமாவாசை பௌர்ணமி வந்ததுன்னா என்னால் வீட்டில் இருக்கவே முடியாது. நைட்டு கரெக்டாக எப்படின்னா ஒரு 11 மணிலேருந்து 1 மணி வரலையும் அந்த ரொம்ப பைத்தியம் மாதிரி நான் அலறி கத்துவேன். அந்த பிசாசை பார்த்துட்டு பக்கத்து வீட்டில் கத்திக்கிட்டு ஓடியாந்து கதவை தட்டுவேன். ஃபஸ்ட் டைமும் வந்தப்போ ரொம்ப பயந்தாங்க, பைத்தியம் பிடிச்சிருச்சு போல், நல்லா இருந்தவங்க இப்படி ஒடியாந்து இந்நேரத்தில் தட்டுறாங்கன்னு ரொம்ப என்னை பார்த்து பயந்தாங்க அந்த குடும்பமே. தானாக பேசிட்டு சிரிச்சுக்குவேன். எப்போ நான் பேசுகிறேன் எப்போ சிரிக்கிறேன்னு எனக்கே தெரியாது. பிள்ளைங்க இருக்காங்க, வீட்டுக்காரர் இருக்கிறாரு, அடுத்தவங்க போகிறாங்க, நம்மளை ஏதாவது சொல்லுவாங்க, அந்த மாதிரி எனக்கு அந்த உணர்வே வராது.
தன்னோட சுயநலத்தில் இல்லாமல் சுத்தமாக சுயநலம் இழந்து போய் தான் இருந்தாங்க. நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன வேலை செய்கிறோம், என்ன பிள்ளைங்க படிக்குதுங்க, எந்த நினைவுமே இல்லாமல் தான் இருந்தாங்க.
சாப்பிடும்போது கூட நான் சுயமாக சாப்பிட்டதே கிடையாது. சிரிச்சுக்கிட்டு அந்த சாப்பாட்டை சாப்பிட்டேன் நான் இல்லையான்னு கூட எனக்கு சுயநலவு கிடையாது. அந்த அளவுக்குலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
நைட்டில் வந்துட்டு யாரையும் தூங்க விட மாட்டாங்க. படுத்தாங்கனாக்கா நைட் சாமத்தில் எந்திரிச்சிட்டு வேகமாக வந்துட்டு என்னால் இங்கே படுக்க முடில, அந்நேரத்தில் வந்துட்டு உடனே கிளம்பி இங்கேருந்து ஏதாச்சும் வண்டியை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி இங்கேருந்து ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவேன். அங்கே கூட்டிகிட்டு போய் வாசலில் படுக்க வச்சுருந்தாக்கா அங்கேயும் இருக்க மாட்டாங்க, சுற்றி சுற்றி வருவாங்க.
மாதத்தில் ஒரு நாள் கூட நான் தூங்கினது கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டிருக்கேன். தூக்கத்தை இழந்து கஷ்டப்பட்ட நாள் வந்து 13 வருஷம் நைட்டில் நான் தூங்கினதே கிடையாது. அதே மாதிரி வந்து எங்கள் வீட்டுக்காரர் போதையை போட்டுட்டு வந்துடுவார். வந்தாருன்னா அவரை நான் இஷ்டம் போல் அடித்து போட்டுருவேன். அவர் ட்ரெஸ் எல்லாம் பிச்சு போட்டுடுவேன். நிறைய ட்ரெஸ்ஸு என்னால் இழந்திருக்கிறாரு. அவர் சாப்பிட்ட சாப்பாட்டில் இருந்து அவர் மூஞ்சிலேயே போட்டிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் உட்காந்து டிவி பார்ப்பார். ஒரு 8 மணிலேருந்து 10 மணி 2 மணி நேரம் தான் பார்ப்பார். அது எனக்கு பிடிக்காது. டிவி பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். பார்ப்பார், தூக்கி போட்டு உடச்சிருவேன். எப்பவும் கேட்டாருன்னா எப்பவுமே போட்டு உடச்சிருவேன். ஃபோனை நோண்டுனாருன்னா ஃபோனையும் போட்டு நிறைய ஃபோனு உடச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 15 ஃபோனுக்கிட்ட காலி பண்ணியிருக்கேன். கோவப்படக்கூடாதுன்னு தான் நினைப்பேன், எதையும் உடைக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் என்னையும் மீறி அதை உடச்சிடுவேன். அதை அந்த கோபம் வரும்போது கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது என்ன செய்ய தோணுதோ அதை அப்படியே செஞ்சிருவேன். 6 மாதமாக ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து மாத்திரை எடுத்துக்கிட்டேன். மாத்திரை எடுத்தும் எந்த ஒரு பிரச்சனையும் சால்வ் ஆகலை.
எங்கள் அம்மா அந்த முடியாமல் இருக்கும் போது, பிசாசு பிடியில் இருக்கும் போது நைட்டில் தூங்காமல் சமயபுரத்துக்கு ஓடிடுவோம். மாதத்துக்கு நிறைய வாட்டி ஓடிடுவோம். அங்கே போய் அங்கே படுக்கக்கூட இடம் இருக்காமல் அந்த ரோட்டு ஓரத்தில் அந்த சாக்கடை போட்டிருப்பாங்க, அந்த பாதாள சாக்கடை மாதிரி, அதுக்கு மேலே அந்த பிச்சைக்காரங்க படுத்திருப்பாங்க. அவங்க பக்கத்துலேயே போய் நாங்களும் படுத்துக்குவோம். இந்த மாதிரி நிறைய ராத்திரியெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி படுத்துருக்குறோம்.
மாதத்துல ஒரு 10 நாள் 5 நாள் தான் இந்த மாதிரி வீட்டில் இருப்போம். மற்ற நாள் எல்லாமே வந்துட்டு பார்த்தோம்னா கோயிலுங்களுக்கு தான் கூட்டிகிட்டு போயிடுவேன்.
பாவம் எங்கள் வீட்டுக்காரரும் என்னை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. வட்டிக்கு வாங்கி அவரால் முடிஞ்சதை பெரட்டி நகை நட்டுலாம் அடை வச்சு பாத்திரத்தை கூட அடை வச்சுட்டு போயிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்ச ரூபா வரலையும் அழிச்சிருக்கோம். இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் 2024 செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி திறப்பின் வாசல் செபத்துக்கு வந்திருந்தோம். அப்போ அங்கே எல்லோரும் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மோகன் ஸ்ரீராசனை வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி பிசாசு பேசுகிறது கொன்றுவேன், பயமுறுத்த, அந்த ஆவியோட தொந்தரவு இருக்கிறவங்க முன்னாடி வாங்க, உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. முன்னாடி போய் நின்றுருந்தேன். அப்போ வந்துட்டு அவர் பாரத்தோட ஜெபம் பண்ணும்போது சொன்னார், கண்ட்ரோல் பண்ணிக்காம ஃப்ரீயாக அதை விட்டுடுங்க, மனசை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா அது வெளியேறாது அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து நாமளும் வந்துட்டு அதுக்கு விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு, சரி ஆண்டவரே ஏசப்பா நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன், ஐயா சொல்கிற பேச்சுக்கு நான் என்னை விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கண்ட்ரோல் பண்ணிக்காமல் பிசாசு சேட்டைக்கு விட்டுட்டேன். அப்போ வந்துட்டு ரொம்ப அலக்கடிச்சது. வேகமாக கத்துனேன். அந்த சவுண்டு வந்து இதுவரையிலையும் நான் அந்த மாதிரி கத்துனதே கிடையாது. அவ்வளோ வேகமாக அது கத்திட்டு, நான் உன்னை கொன்றுவேன், விட மாட்டேன், உன்னை கொல்லாமல் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், உன்னைய விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துனுச்சு. கத்தும்போது ஜபத்தோட கூட எல்லாரும் பிசாச பிடியில் இருக்கிறவங்களும் சேர்ந்து ஜபத்தோட கூட இருக்கிறவங்களும் ஜபத்தோட பண்ணுங்கன்னு சொல்லி ரொம்ப அவர் வந்து அந்த ஜபத்தை வந்து ரொம்ப பிரயாசப்பட்டு அவ்வளோ ஒரு இதாக கடுமையாக அவர் தன்னை வந்து விட்டு கொடுத்து அவ்வளோ எங்களுக்காக பரிந்து அந்த ஜபம் பண்ணார். அப்போ பண்ணும்போது என்ன அறியாமல் வந்து ஃபுல்லாக விட்டுட்டேன். விட்டேன்னா அப்படி என்னை சுற்றி ஒரு சுற்று சுற்றி வேகமாக கத்தி என்னை கீழே தள்ளிடுச்சு. விழுந்தேனே வந்து எனக்கு கண்ணில் நல்லா எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, ஆவியானவர் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸோடு வந்து நின்னார். வந்துட்டு இப்படி அதை புடனியில் இந்த சைடு புடனி இருக்குங்களே, அந்த இடுப்பை அவர் ஒரு கரத்தால் தான் பிடிச்சாரு. இப்படி பிடிச்சி அந்த பிசாசை தூக்கி போட்டு இப்படி வதக்குன்னு ஒரே மிதி இந்த ரைட் சைடு காலில் மிதிச்சார். மிதிச்சேன்னா அது எலும்பவே இல்லை. எனக்கு உடம்பு வந்து தெளிவாயிடுச்சு. நான் இந்த உலகத்தை வந்து புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தது. எனக்கு வந்து அந்த சேட்டைக்குள்ளேயே இருந்ததுனால எனக்கு எதை பார்த்தாலும் ஒரு உணர்வு இல்லாமல் நல்ல ஒரு சுயநலம் இல்லாமையே இருப்பேன். ஆனால் அந்த நிமிஷமே, அந்த அவர் மிதிச்ச அந்த நிமிஷமே பளிச்சுன்னு அந்த புதுசாக அந்த இடத்தெல்லாம் நான் பார்க்குற மாதிரி இருந்தது. புதுசாக அந்த நான் இந்த உலகத்தை வந்து இன்றைக்கி முழுசாக இன்றைக்கி தான் பார்க்குறேன்ற மாதிரி அந்த ஃபீலிங். அப்படியே ஜனங்கள்லாம் பார்த்தேனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படி சொல்கிறேன்னா, நமக்கு ஏதாவது நம்மள அறியாமல் ஆசைப்பட்டது நமக்கு தெரியாமல் கிடைச்சா எவ்வளோ சந்தோஷப்படுவோம். எனக்கு அதையோட பல மடங்கு சந்தோஷம். அந்த மாதிரி சந்தோஷத்தை நான் வாழ்க்கையில் 15 வருஷமாக அனுபவிச்சதில்லை. இப்போ நான் நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா நான் பல வருஷத்துக்கு கஷ்டம், கை கால் வலிக்கல, எலும்பு வலிக்கல, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். அந்த பயம் நடுக்க எது மேலே தானாக பேசிக்கிறதில்ல, தானாக சிரிக்கிறதில்ல. ரெண்டாவது வந்துட்டு நான் சண்டை பிடிக்கிறதில்ல, என் வீட்டில் என் வீட்டுக்காரோட சண்டை பிடிக்கிறது, என் பிள்ளைங்கள்ட்ட சண்டை பிடிக்கிறதில்ல. முன்னாடிலாம் ட்ரெஸ்ஸே துவைக்காமல் அள்ளி போட்டு ஆற்றுல விட்டுருக்கேன், எரிச்சு விட்டுருக்கேன் துவைக்க முடியாமல். நல்லா இன்னைக்கு கூட பாருங்க, நான் வந்துட்டு 4 நாள் ட்ரெஸ்ஸு ஒரே நாளில் துவைச்சேன். என்னால் நம்பவே முடியல எப்படி துவைச்சேன்னு. இப்போ அந்த உருவம் வந்து பேசுகிறதே இல்லை, நான் பார்த்ததே இல்லை, அதோட மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னை வந்து எந்த தொந்தரவும் கொடுக்கல. எப்படின்னா என் காதெல்லாம் வந்து புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது, எந்த நேரமும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த எந்த தொந்தரவுமே இல்லை, நல்லா இருக்கேன், முழு விடுதலை. 15 வருஷம் பிசாசு பிடியில இருந்து விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு நன்றி.
அன்பார்ந்தவர்களே, சாட்சியை கேட்டீர்களா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்று மட்டுமல்ல, இன்றும் என்றும் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். நாம் அவரை நோக்கி விசுவாசத்தோடு ஒரு வார்த்தை அல்லது ஒரு அடி எடுத்தாலும் அவர் நம்முடைய வாழ்வை மாற்றி நமக்கு அற்புதம் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இப்பொழுதோ உங்களின் ஆசிர்வாதத்திற்காக சகோதரி ஆஷ்லி எபனேசர் அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்களின் அற்புதத்திற்காக விசேஷித்த பிரார்த்தனையை ஏறெடுப்பார்கள். நம்பிக்கையோடு நிகழ்ச்சியை பாருங்கள். இது உங்கள் அற்புதத்தின் இரவு.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இப்போ ஒரு சாட்சியை பார்த்தோம். சகோதரி நாகவல்லி திருச்சியை சார்ந்தவங்க. அவங்க சாட்சியை சொல்லும்போது ஒரு சம்பவம் வந்து வேதாகமத்துல நினைவுக்கு வந்தது. அந்த சம்பவம் வந்து 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்துல இருக்கு. அதற்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த ஜெபிக்கிறோமோ, நம்ம வந்து வேதம் வாசிக்கிறோமோ, நமக்கு எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில இயேசுவுக்கு இடம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பா இருக்கோம். ஏன் அப்படின்னா, இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம். இந்த பாவம் நிறைந்த உலகத்துல பிசாசு கிரியை செய்து கொண்டிருக்கிறான். இந்த பாவம் சுத்தி இருக்கிறதுனால இந்த பிசாசுக்கு வல்லமை இருக்கு, வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு பிசாசு போராட்டத்தினால பாதிக்கப்பட்டிருக்கேன், இல்லை எனக்கு பில்லி சூனிய கட்டுனால பாதிக்கப்பட்டிருக்கிறேன், யாரோ எனக்கு விரோதமா இந்த மாதிரி ஏவல் மந்திரம் செஞ்சுட்டாங்க, பிசாசு போராட்டமா இருக்கு, எனக்கு வீட்டுல நிம்மதி இல்லை, யாரோ என்கிட்ட பேசுற மாதிரி இருக்கு, வீட்டுல யாரோ என் கூட இருக்கிற மாதிரி இருக்கு, இப்படின்னு நிறைய வந்து பிரச்சனைகளை வந்து சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா, நீங்களும் நானும் பிசாசின் சோதனைக்கு உட்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். எல்லா நேரமும் நம்மளை பிசாசு தாக்கி கொள்றதற்காகவும், பிசாசு நம்மளை நம்ம நிறைய காரியங்களுக்குள்ள வழி விலகி போக நிறைய காரியங்களை செஞ்சு எத்தனைத்து கொண்டு இருப்பான். அதுல மாட்டிக்கொள்கிறவங்க இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கொள்வாங்க. ஒருவேளை நீங்க வந்து நிறைய சோதனைக்குள்ள போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் இதே மாதிரி யோசிச்சு யோசிச்சு நிறைய பாவத்துக்குள்ள போயிருவாங்க, குழப்பத்திற்குள்ள போயிருவாங்க. இப்படிதான் பிசாசு நிறைய பேரை வந்து அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். இன்னைக்கு ஒரு சாட்சியை கேட்டீங்க. பில்லி சூனிய கட்டுல இருந்தேன், 15 வருஷமா பாதிக்கப்பட்டிருந்தேன். இந்த சகோதரி ஒவ்வொரு காரியத்தை அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, 1 மணிக்கு நான் எழுந்துருவேன், என்னால தூங்கவே முடியாது, நான் உட்கார்ந்து கத்திக்கிட்டே இருப்பேன், குடும்பமா என்னால இருக்க முடியாது, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கா நாங்க போய்க்கொண்டு தான் இருப்போம். என் கணவர் வந்து எனக்காக இவ்வளோ காரியங்களை செய்வாரு, 15 செல்போனை நான் உடைச்சிருக்கிறேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க, 15 செல்போனை உடைக்கிறோம்னு அந்த சகோதரிக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அவங்களால முடியல, ஒரு இயலாமை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இதுதான் வந்து பிசாசின் ஆதிக்கம், பிசாசின் அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறது. பிசாசு உங்களை டிஸ்டர்ப் பண்ண பண்ண நீங்க அந்த காரியத்திற்கு பயத்தின் நிமித்தம் நீங்க இடம் கொடுக்கும்போது பிசாசு உங்க வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருப்பான். இதுதான் வந்து இந்த சகோதரியோட வாழ்க்கையில நடந்தது. இதற்கு முக்கியமா காரணம் என்ன தெரியுமா? நீங்க வெறுமையா இருக்கிறது. எனக்கு ஒரு வெறுமை இருக்கு, தனிமை இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டிருக்கோம். இந்த தனிமை, வெறுமை என்ன காரியத்தை வந்து கொண்டு வரும் அப்படின்னா, இங்கதான் வந்து பிசாசு அந்த காரியத்தை பயன்படுத்தி நம்ம கிரியை செய்வான். சரி, அந்த 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, சவுல் ஒரு பாவம் செய்றாரு. சவுல் வந்து தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தேவ மனிதர். சவுலோட கர்த்தர் இருந்தார். சவுலோட கர்த்தர் ஆவியினால நிரப்பி இருந்தார். சவுல் வந்து ஒரு பரிசுத்தமான ஒரு தேவ மனிதனா இருந்தார். ஆனா அவர் அங்க பாவம் செய்யும் போது, அந்த பாவம் ஒரு தவறுக்கு அவர் வாழ்க்கையில இடம் கொடுக்கும் போது அங்க ஒரு காரியம் நடக்குது. 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 14வது வசனத்துல, கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. கர்த்தருடைய ஆவியானவர் எப்போ சவுலை விட்டு வெளியே போனாரோ அப்பத்திலிருந்து அவர் ஒரு பொல்லாத ஆவியினால பாதிக்கப்பட்டார் அப்படின்னு வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்ப அது காரணம் என்ன? நம்ம இருதயத்துல ஒரு வெறுமை இருக்கு அப்படின்னா அதை பொல்லாத பிசாசானவன் அதை பயன்படுத்தி கொள்வான். அது மூலமா கிரியை செய்வான். உங்களுக்குள்ள இயேசு இருக்கும்போது, உங்க வாழ்க்கையில இயேசு இருக்கும்போது அங்க பிசாசால கிரியை செய்ய முடியாது. ஒருவேளை உங்களுக்குள்ள இயேசு இல்லை, உங்க வாழ்க்கையில இயேசு இல்லை அப்படின்னா நீங்க வெறுமையா இருக்கிறீங்க. உங்க மூலமா உங்க வாழ்க்கையில பிசாசு கிரியை செய்வான். இங்க சவுல் எப்படி தெரியுமா விடுவிக்கப்பட்டார்? அந்த சவுல் முழுவதுமா வேதாகமத்துல விடுவிக்கப்பட்டதா எழுதப்படல. ஏன்னா அவருடைய பாவத்தை உணரல, அதனால அவர் விடுவிக்கப்பட்டதா இல்லை. அப்ப நீங்க விடுவிக்கப்படணும் அப்படின்னா நிஜமாகவே உங்களுக்குள்ள ஒரு வெறுமை இருக்கு அப்படின்றத நீங்க உணர்ந்து கொள்ளணும். இயேசுவே எனக்குள்ள வாங்க, நான் உங்களை சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன், என் இருதயத்துல வாங்க அப்படின்னு நீங்க ஒப்பு கொடுக்கும் போது இயேசு உங்க இருதயத்துக்குள்ள வருவார். ஆனா இங்க இன்னொரு ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. எப்படி வந்து சவுல் வந்து அந்த இடத்துல இருந்து, அந்த பிரச்சனையில இருந்து விடுவிக்கப்பட்டார் தெரியுமா? 23ஆம் வசனத்தை படிக்கும்போது, தேவனால் விடப்பட்ட ஆவி சவுலை பிடிக்கும்போது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினால் வாசிப்பான். அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான். எப்பெல்லாம் வந்து அந்த பொல்லாத ஆவி சவுலை வாதிக்குமோ அந்த நேரத்துல எல்லாம் வந்து தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தேவனை துதிக்க ஆரம்பிப்பான். துதிக்க துதிக்க தேவனுடைய பிரசன்னம் அந்த இடத்தை நிரப்பும்ல. அப்போ பொல்லாத ஆவியினால் அங்க இருக்க முடியாது, அந்த அசுத்த ஆவியினால் அங்க இருக்க முடியாது. அதுல இருந்து அங்கிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஒருவேளை நீங்க தேவனுடைய பிள்ளையா இருந்தீங்க, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தீங்க, எப்பவுமே இயேசுவோட இருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருந்து, நீங்க ஒருவேளை பின்வாங்கி போனா கூட உங்களுக்கும் இதே மாதிரி வந்து ஒரு பொல்லாத ஆவினால வாதிக்கப்படுகிற அனுபவம் வரலாம். இன்னும் நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு எனக்கு, யாரோ ஒருவர் என்கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு, ஒரு ஆவியினால எனக்கு ஒரு போராட்டம் இருக்கு, பில்லி சூன்ய பிரச்சனை இருக்கு அப்படின்னா முதலாவது நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இயேசு உங்க வாழ்க்கையில நீங்க ஏற்றுக்கொள்ளணும். இயேசுவுக்கு உங்க வாழ்க்கையில இடம் கொடுக்கணும். இந்த சகோதரி ஒரு சாட்சியை இப்ப நம்ம கேட்டோம்ல, அவங்க என்ன பண்ணாங்க, இங்க திறப்பின் வாசல் ஜெபத்திற்கு அவங்க வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்க ஜெபம் நடக்கும்போது ஜெபிக்க ஜெபிக்க, இங்க துதிக்க துதிக்க இயேசுடைய பிரசன்னம் இந்த இடத்துல இருக்கும். அப்போ நம்ம இயேசுடைய பிரசன்னம் இந்த இடத்துல இருக்கிறதுனால பிசாசால இந்த இடத்துல இருக்க முடியாது, கிரியை செய்ய முடியாது. அதனால ஒரு விடுதலை கிடைக்கும். எப்ப பெர்மனண்டா விடுதலை கிடைக்கும் தெரியுமா? இயேசுவே எனக்குள்ள நீங்க வாங்க, இயேசுவே எனக்குள்ள நீங்க கிரியை செய்யுங்க அப்படின்னு நிறைய காரியங்க ஒப்பு கொடுத்து உங்களை விட்டு கொடுத்து ஜெபிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு விடுதலை கிடைக்கும். சில சமயத்துல இயேசு உங்களோட இருக்கிறதற்கும் உங்க இருதயத்துல கிரியை செய்யக்கூடாதபடிக்கு சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன பாவங்கள் தடையா இருக்கலாம். உங்க இருதயத்தை நீங்க சோதிச்சு பாருங்க. உங்களுக்குள்ள வைராக்கியங்கள், கசப்புகள், கோபங்கள், வெறுப்புகள் இது எல்லாம் இருக்கும்போது அதன் மூலமா கூட ஆண்டவர் கிரியை செய்யக்கூடாதபடிக்கு தடை இருக்கலாம். அந்த காரியத்தை வைத்து பிசாசு உங்க வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அதை நீங்க ஒப்பு கொடுங்க. உங்க பாவத்தை ஒப்பு கொடுக்கும் போது இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். இப்படிதான் ஒரு சகோதரி வந்து ஒரு சாட்சி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ஒரு போராட்டத்தினால பாதிக்கப்பட்டிருந்தாங்களாம். அதே மாதிரி ஒரு பிசாசு போராட்டம், எப்ப பார்த்தாலும் யாரோ உங்ககிட்ட பேசுற மாதிரி, ஏதோ ஒரு காரியத்தை வந்து அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி, இருக்கிறதுக்கு நீ தற்கொலை பண்ணி செத்து போயிடலாம் அப்படின்லாம் வந்து அந்த பிசாசு அவங்களோட பேசி கொண்டு இருக்குமா, அவங்கள வாதித்து கொண்டு இருக்குமா. இந்த சகோதரிக்கு ரொம்ப வேதனை, என்ன செய்யறதுன்னு தெரியல. குடும்பத்தோட இருந்தா அப்படின்னா கோவம் வரும், சண்டை போடுவாங்க. அதனால எப்பவுமே தனியா இருக்கிறதா விரும்புவாங்களாம். அப்படி தனியா இருக்கும்போது கூட இந்த போராட்டம் அதிகமா இருக்கும். தனியா இருக்கவே பயமா இருக்கும், நைட்டு தூங்க முடியாது. இப்படிப்பட்ட கஷ்டத்தோட இருக்கும்போதுதான் இந்த சகோதரி ஒரு நாள் வந்து டிவி நிகழ்ச்சியை பார்த்து அவங்க ஜெபிச்சிருக்கிறாங்க. இயேசுவே எனக்குள்ள வாங்க, என் பிரச்சனையை மாற்றுங்க அப்படின்னு ஜெபிச்சிருக்காங்க. ஜெபிக்க ஜெபிக்க இயேசுடைய பிரசன்னம் அந்த இடத்தை நிரப்புறத அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அவங்க ஜெபிக்க ஜெபிக்க இயேசுடைய பிரசன்னம் அந்த வீடுல இறங்கும் போது அந்த போராட்டத்திலேருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. அன்னையிலேருந்து அந்த போராட்டம் வரலை. அவங்க ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க, இல்லைன்னா துதிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ நீங்களும் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெபத்துக்கு இடம் கொடுக்கும்போது, இயேசுக்கு இடம் கொடுக்கும்போது, நீங்க உங்களை ஒப்பு கொடுக்கும்போது இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். இந்த இயேசு உங்களுக்கு விடுதலை தர ஆயத்தமா இருக்கிறாரு. இப்படிப்பட்ட போராட்டத்துல இருக்கிறீங்களா? இப்ப நம்ம கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்க போறோம். நீங்க என்ன போராட்டத்துல இருந்தாலும் இயேசு கிட்ட சொல்லுங்க, இயேசுவே எனக்கு இந்த போராட்டம் இருக்கு. நீங்க இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறீங்கல்ல, இயேசுவோட கொஞ்ச நேரம் பேசுங்களேன். இயேசுவே எனக்கு இப்படி தவறான எண்ணங்கள் தோன்றி கொண்டே இருக்கு, எனக்கு தேவையில்லாம நான் குழம்பி கொண்டு இருக்கிறேன், யாரோ என் கூட பேசுற மாதிரி இருக்கு, எனக்கு தற்கொலை பண்ணிக்கோன்னு யாரோ சொல்ற மாதிரியே இருக்கு, நான் பில்லி சூனிய கட்டுனால பாதிக்கப்பட்டு இருக்கிறேன். என்ன நீங்க சொல்லுங்க, உங்க பிரச்சனை என்னவோ அதை இயேசு கிட்ட சொல்லுங்க. இயேசு இன்று உங்களுக்கு விடுதலை தர விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்க போகிறது. தகப்பனே, அப்பா, ஒவ்வொருவரும் எனக்கு விடுதலை தாங்க, என் வாழ்க்கையில ஒரு நன்மை செய்யுங்க, எனக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு ஜெபிக்கிறாங்கப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் ஆண்டவரே அப்பா உம்முடைய விடுதலையாக்குற வல்லமை பாய்ந்து செல்லட்டும். ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள உம்முடைய விடுதலையாக்குகிற வல்லமை பாய்ந்து செல்லட்டும் அப்பா. ஒவ்வொரு வீடுகள் தோறும் உம்முடைய விடுதலையாக்குகிற கரம் வைக்கப்படட்டும். பொல்லாத பிசாசுக்கு தேவ பிள்ளைகள் மேல எந்த அதிகாரமும் இல்லை, இந்த வீடுகள்ல எந்த அதிகாரமும் இல்லை. தற்கொலை எண்ணங்கள் இயேசுவின் நாமத்தினால மறைவதாக, பொல்லாத பிசாசினுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக.
பில்லி சூனிய கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால மறையட்டும் ஆண்டவரே. குழப்பங்களை கொண்டு வருகிற ஆவிகள், தவறான எண்ணங்களை கொண்டு வந்து ஒரு மனதை கெடுக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும். டிப்ரெஷன் கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால மறைவதாக. என்ன நடக்குதுன்னே தெரியல, எப்ப பார்த்தாலும் வீட்டுல சமாதான குறைவு, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் சண்டைகள், இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்கப்பா. சமாதானத்தை இழந்து போய் இருக்கிறாங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்காக நாங்க விசேஷமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து விடுதலை உண்டாகட்டும். எவ்வளவோ பிரயாசப்பட்டும் ஒரு முடிவும் வரலையேன்னு வந்து வேதனையோட இருக்கிறாங்கப்பா. யார் எனக்கு விடுதலை தருவான்னு கேட்குறாங்க. இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புத விடுதலை இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உடைய கரம் வைக்கப்படட்டும். அவங்களுக்குள்ள ஆண்டவரே சொல்லக்கூடாதபடிக்கு சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் பாவங்கள் இருந்தாலும் அதை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது இயேசுவே நீங்க அந்த காரியத்தை மன்னிங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரை நீங்க இருதயத்துல கிரியை செய்யுங்க இயேசுவே. ஒவ்வொரு இருதயத்துக்குள்ள நீங்க வாசம் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். இவங்க எல்லாரையும் உடைய இரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இவங்க எல்லாரையும் நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தினாலே, ஆமேன். இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறாரு. அதனால தொடர்ந்து ஆண்டவருடைய பிள்ளையா இருங்க, பிசாசுக்கு இடம் கொடுக்காதிருங்க. இயேசு உங்களோட இருப்பார். ஆமேன்.
அன்பார்ந்தவர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? நிச்சயம் நீங்கள் தேவனிடமிருந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். மீண்டும் மற்றொரு அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639-353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.